அன்பான மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வாரத்திலிருந்து ஒரு புது பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறோம். நாங்கள் வந்து பொது கேள்வியாக தான் பதில் சொல்றோம். இது ஒரு வாக்கு, அருள் வாக்காக சொல்கிறோம். ஆனால் பட் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டு கேட்டிங்கன்னா அது நீங்கள் ஜாதகமாக தான் பார்க்கணும். அதில் இதில் போடலை, அருள்வாக்காக மட்டும்தான் சொல்கிறோம். 2025 புத்தாண்டு ராசி பலன் அப்படிங்கிறத வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் நீங்கள் கமெண்ட் சொல்லிக்கிறவங்களுக்கு வெற்றிக்கான வருடம் இது அப்படின்னு கூட நாங்கள் கொடுத்துருந்தோம். அந்த சிறப்பு ராசி பலனை பார்த்தவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு இப்போ நாங்கள் பதில் சொல்ல காத்திருக்கிறோம். தொடரும் இந்த பயணம். வாழ்த்துக்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? வெள்ளிக்கிழமையில மிதுன ராசியை நம்ம கமெண்ட் செக்ஷன் மூலமாக சந்திக்கிறோம். வாழ்த்துக்கள். மிதுன ராசியிலே பிறந்த பாக்கியலட்சுமி அம்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள என்னிடமே உதவி கேட்குறாங்க. மிதுனத்தில் பிறந்தால் நாம் உதவி கேட்க வேண்டாம், அவர்களே நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் தங்கி இருந்து வாங்கி போவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட். ஏன்னா மிதுன ராசிக்காரவங்களை யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட தான் போய் எல்லாரும் உதவி கேட்பாங்க. ஆமாம், அந்த அளவுக்கு கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கிறோம் பாக்கியலட்சுமி அம்மா. அது ஒரு சிறப்பு தான். கடவுள் உங்கள் பக்கம் இருக்காரு பாக்கியலட்சுமி அம்மா. நிச்சயமா நல்லது நடக்கும், நிச்சயமா நல்லது நடக்கும் பாக்கியலட்சுமி அம்மா. வாழ்த்துக்கள். அதாவது சில விஷயங்கள் நமக்கு வந்து கொஞ்சம் சங்கடமா இருக்கும். ஆனால் பரவாயில்ல, நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கவேங்கிற ஒரு சந்தோஷத்துக்குள்ள நம்ம வந்துடணும். நல்லதே நடக்கும். இந்த பதிவில் கேட்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள், மிதுனம் நான் அப்படின்னு கேட்டிருக்காரு ராஜ தருண். வாழ்த்துக்கள் அண்ணா. மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க, கண்டிப்பாக சிறப்பான பலனை இந்த வருஷம் உங்களுக்கு ஆண்டவன் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அடுத்தது, நிஜமாகவே நடக்குங்களா சார், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கல்யாணி ராஜவேல் சொல்லிக்கிறாங்க. அம்மா கண்டிப்பா நடக்குமா, நடக்குங்கிறத நம்பிக்கையை மனசுல பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அது நடக்கிறதுக்கான இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க, மனசுக்குள்ள போயிட்டு நடக்கிறதுக்கான முயற்சி ஆரம்பிங்க. உங்க சுவாமி, நீங்க என்ன குலதெய்வத்தை வேண்டீங்களோ அந்த குலதெய்வத்தை வேண்டிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க. தொடர்ந்து அவங்களுடைய மூல மந்திரம்னு சொல்லுவோம், காயத்ரி மந்திரம். அந்த மந்திரம், மூல மந்திரத்தை தொடர்ந்து படிங்க. உங்களை கடவுள் கையை பிடிச்சி அழைச்சின்னு போவாருமா. அதாவது மகா பஞ்ச பாண்டவர்களுடைய சபை நடக்குது. துரியோதனன், துச்சாதனன், சகுனி ஒரு பக்கம் பெரிய கும்பல். இங்க ஒரு 6 பேர் தான் இந்த பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சூதாட்டம் ஆடுறாங்க. சூதாட்டத்தில் தர்மன் எல்லாம் தெரிந்த தர்மன் தன் மனைவி வரைக்கும் வச்சு ஆடிட்டான். துச்சாதனன் வந்து துயில் உரிகிறான். யாராலையும் எந்த உதவியும் பண்ண முடியலம்மா, யாராலையும் எந்த உதவியும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட கண்டிஷன், அவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில கண்ணான திரௌபதை வந்து சொல்லுவான். அது சொல்லும் பொழுது கண்ணன் பார்த்துருந்த கண்ணன் வந்து முதல் வரைக்கும் பார்த்துருப்பான். அது வரைக்குமே கண்ணனுக்கு தெரியும் எல்லாமே.
அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா விதிவசம் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனைன்னு சொல்லிட்டு ஓரமாக தான் நிற்பான். என்னைக்கு அன்போடு கண்ணா அப்படின்னு சொன்னாலோ மனம் இறங்கிடும். அதனால கடவுளுடைய பேரை சொல்லி அழைங்க சகோதரி கல்யாணி ராஜவேல், நிச்சயமாக நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கும். வாழ்த்துக்கள். அடுத்தது 2019 நாய்ப்படாத பாடுபட்டு சொந்த நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன், வாழ்க்கையை வெறுத்து போச்சு, இனி என் பாதை சிங்கப்பாதை அப்படின்னு ஒரு தைரியமா இந்தியன் ஆர்பிட்டர் அப்படிங்கிற ஒரு யூடியூப் தளத்திலிருந்து அவர் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்த சகோதரர் ஒரு படமா வந்து சிங்கப்படம் தான் வச்சிருக்காரு. நம்புங்க, இந்த வெறித்தனம் தான் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது நமக்குள்ள இருக்கக்கூடிய வெறித்தனம். ஒரு மனிதனுடைய வெற்றியே என்னன்னா, என்னை யாரோ ஒருத்தவன் திட்டுறான் அப்படின்னு நான் நினைக்கிறத விட அவன் திட்டுற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேனே, என்ன நடந்தது, ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு அவர் சொல்றாரு பாருங்க, நாய்ப்படாத பாடுபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன், வாழ்க்கையை வெறுத்து போச்சு அப்படின்னா அவர் அடுத்து என்ன பண்ணிருக்கணும், நான் அந்த உலகத்தை விட்டு போறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் சொல்றாரு, இனி என் பாதை சிங்க பாதைங்கிறார். அங்க வருது முக்கியத்துவமான விஷயம். அந்த உள்ளம் இப்ப கிடைச்சிருக்கு அப்படின்னா அவர் வெற்றியை நோக்கி உள்ள போயிட்டாருன்னு அர்த்தம். இனிமே அவருக்கு லாபம் தான். இது மாதிரிதான் எல்லாருமே வெற்றி. கண்டிப்பா தம்பி, நீங்க இந்தியன் ஆர்பிட்டருங்கிற யூடியூப் தளத்திலிருந்து நீங்க இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா தம்பி இந்த பாதை வெற்றி பாதை அமையும் தம்பி. ரஜினிகாந்த் ஒரு படத்துல, சிவாஜி படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரூபா காயினோட அந்த வாழ்க்கை ஆரம்பிக்கிற மாதிரி சங்கர் சொல்லியிருப்பார். இது நம்ம படமா தான் நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம். நிறைய பேரோட வாழ்க்கையில ஒரு ரூபா காயினோட தான் வாழ்க்கை ஆரம்பமாயிருக்கு. நீங்க நம்பினா நம்புங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சென்னையிலேயே நிறைய பேர் பிச்சை எடுத்து இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனானவங்களா இருக்காங்க. நீங்க எந்த மாநிலமா எங்க இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டம் அவ்வளவு கீழே இருந்து மேலே வந்தவங்க தான். யாருமே மேலேருந்து வந்தவங்களாம் இன்னைக்கு இல்லவே இல்லை. அதனால தம்பி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரராக ஆவீங்க தம்பி. இந்த நம்பிக்கையோட சிங்கம் என்னைக்குமே பின்வாங்காம முன் கூட்டி போங்க, நல்லா இருப்பீங்க தம்பி. வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்க, வாழ்க்கை என்பது எப்படி வாழ வேண்டும் என்று புரிந்து கொண்டு வாழ இறைவன் கொடுத்த கண் கலங்கி நிலையில்தான் வாழ்ந்து வாழ்ந்து வந்தோம். இனி வாழ்க்கையை எப்பொழுது வரும் என்று தான் கண்கள் தேடுகின்றது ஐயா அப்படின்னு குணாலன் கேட்டிருக்கீங்க. குணாலன் சார், கவலைப்படாதீங்க. இந்த பதிவை இப்ப நான் பார்த்துருக்கிறேன். இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய கண்களை கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிப்பா செய்வார் குணாலன் சார், நம்புங்க. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தானா வருமா அப்படின்னா அதை விட ரொம்ப ஒரே ஒரு விஷயம், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நாம ஏற்படுத்தணும் முயற்சி முதல்ல நீங்க ஆரம்பிச்சிருங்க. உங்க குலதெய்வத்துக்கு டெய்லி ஒரு தீபம் ஏத்திட்டு வாங்க குணாலன் சார். உங்க குலதெய்வத்துக்கு டெய்லி ஒரு தீபம் ஏத்திட்டு வாங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கண்டிப்பா கிடைக்கும் சார். வாழ்த்துக்கள்.
எனக்கு அம்மா அப்பா இல்லை, உங்களை பார்த்தா என் அப்பா ஞாபகம் வருது, உங்கள் பேச்சு எனக்கு தைரியம் தருதுன்னு சத்யா சொல்லிக்கிறாங்க. சத்யா, கண்டிப்பா நான் ஒரிஜினல், உண்மையா சொல்றேன், உங்க அப்பாவா இருக்கிறேன், உண்மையா குருவா இருக்கிறேன், அம்மாவா இருக்கிறேன். கவலையப்படாதீங்க சத்யா. என்னைக்கு அப்பான்னு சொல்றீங்க அப்படின்னா, அப்பாங்கிறது வாழ்க்கையில பல வழிகளை தாங்கக்கூடிய ஒரு இதயம். அம்மாங்கிறது பல பேருக்கு வழிகளை கொடுக்கக்கூடிய இதயம். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். பெயின் இதயமா இருக்கிறது, பெயின் ஹார்ட்டுங்கிறது அப்பா. அதே ஒரு வழி, நமக்கு ஒரு வே, ஒரு ரூட்டை போட்டு கொடுக்கறது அம்மா. நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்க பெயினை எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். Don't worry, கடவுள் நிச்சயமா உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். நீங்க எங்க வீட்டு குழந்தை சத்யா. கண்டிப்பாக உங்களுடைய தைரியம், உங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற தைரியம் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. துர்க்கைன்னு சொல்லுவாங்க. காத்தியாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதயாத் அப்படின்னு துர்க்கையுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க சத்யா. கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. முடிஞ்சதுன்னா வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல துர்க்கை போய் வணங்குங்க சத்யாமா. கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது, நீங்க சொல்லுவது அனைத்தும் நடந்தால் நல்லது ஐயா, இறைவன் துணை நிற்கட்டும், நன்றி ஐயான்னு கோபி கூல் சேனல் அவங்க கொடுத்துக்கிறாங்க. கோபி கூல், கண்டிப்பா கோபி சார் நடக்கும். என்னைக்கு நீங்க இந்த நம்பிக்கையோடு நடந்தால் நல்லது ஐயான்னு சொன்னீங்க பாருங்க, நடந்தால் அப்படின்னு சொன்னாலே முடிஞ்சிருச்சு. தால்னா என்னங்க? பருப்புன்னு சொல்லுவோம். பருப்பு இல்லாம கல்யாணம் உண்டா? வெறுப்புரோட கல்யாணம் நிறைய இருக்கும். பருப்பு இருந்தால் தான் சிறப்பு இருக்கும். அதனால இந்த தால் அதுக்குள்ள வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில பல வெறுப்புகள் கடந்து பல நன்மைகள் நடக்க போகுது. நீங்க இதற்கு இறைவன் துணை நிற்கிறதுக்கு நீங்க ஒன்னே ஒன்று செய்யுங்க கோபி சார், விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். ஐயா உங்க வீடியோ பதிவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ரத்தினம் சார் சொல்லிக்கிறீங்க. நன்றி ஐயா, உங்களுக்கு நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். தர்ஷினி நல்ல காலம் பிறக்கட்டும் ஐயா, நல்ல காலம் பிறந்துட்டோமா உங்களுக்கு, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பிற விந்திய பந்த்ரா thank you ஐயா சொல்லிக்கிறாங்க, வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும். வளர்மதி பிரகாசம் வணக்கம் குருஜி, நீங்க சொல்வது அப்படியே நடக்குது, thanks lot அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும் அம்மா, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பியூட்டிஃபுல் செட் டாக்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே. கிரிஷ் ஷெட் மோன், கொஞ்சம் எனக்கு ஓட்டு வந்து படிக்க முடியல, இல்லை இப்படிலாம் போட்டிருக்குதான், ஆனால் பட்டு ஓகே தெரிஞ்சுப்போம். ஆமாம், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மகாலட்சுமி என்ன கேட்டிருக்காங்க? ஓம் காமாட்சி அம்மாவே துணை, ஓம் அப்பா பெருமாளே துணை. அடடா அருமை. அன்பே சிவம், என்னம்மா நீ பெருமாள் எவ்வளோ அழகாக கூப்பிடுற நீ, ரொம்ப நன்றி ஐயா. மிதுனராசி காரங்க நல்ல வேலைக்கு போய் நல்ல சம்பாதித்து அவங்க சேவிங் பண்ணணும் அப்படின்ற நல்ல கேள்வி அம்மா. ஒரே வரியிலேயே ஒரு நாடு முன்னேறுவதற்கு என்ன வழிங்கிறத அழகா சொல்லிட்டியம்மா. கண்டிப்பா மகாலட்சுமி உங்க கேள்வியில எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. சிவன், சக்தி, பெருமாள் எல்லாரும் இருக்காங்க. அதனால அவங்களே உங்களுக்கு நிச்சயமா நல்ல வழியை காட்டுவாங்க. இவங்களுடைய மந்திரம் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. நீங்க நினைச்ச அந்த 3 கேள்விக்கும் பதில் அவங்க கொடுத்துருவாங்க. அது இந்த வருஷத்திலே கிடைச்சிரும். வாழ்த்துக்கள். நன்றி அன்பின் சகோதரர், வாழ்க வளமுடன் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. KP Kumar sir நன்றி, நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். I am crying while watch this mithunam Punarpoosam அப்படின்னு யார் கேட்டிருக்கீங்க? தமிழ் கிரிஷ் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்றைக்குமே அழக்கூடாது, என்றைக்குமே அழக்கூடாது. புனர்பூச நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ராமனுடைய நட்சத்திரம். ராமகாவியம் வந்து என்றைக்குமே லாஸ்ட்ல தான் ஜெயிக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராமகாவியம் இன்டர்வல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. அதனால உங்கள் லைஃப்பில் சில காலம் இப்படி நடந்துருச்சு. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலம் ராம மந்திரம் நிறைய சொல்லுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், புனர்பூச நட்சத்திரம் தோற்று போக மாட்டீங்க. மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அடைவீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். 2024 ஒரு டீசென்ட் இன்கம் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் 5 மாதம் டோட்டலாக லாஸு. இப்போ தான் மிதுன முயற்சி செய்கிறேன், மீண்டும் முயற்சி செய்கிறேன், பார்க்கலாம் ஐயா சொல்கிறது மாதிரி நடக்கும். கண்டிப்பாக குழந்தை கோபிநாதன், நிச்சயமாக ஒரு இடத்துல ஒரு ஒர்க்கு நம்மளை விட்டு போயிடுச்சு, நம்ம ஜாப் போயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. அதை விட நல்ல ஜாபு, அதை விட ஒரு இன்கமிங் கூட தான் நமக்கு கிடைக்கும். நம்ம திறமைகளை யூஸ் பண்ணுறதுக்கு சில முதலாளிகளுக்கு தான் பாக்கியம் இருக்கும். அதனால ஒரு விஷயம் போயிட்டேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இன்னொரு நல்ல லாபத்தோடு தான் உங்களுக்கு ஆண்டவன் வழி நடத்துவார். என்றைக்குமே கடவுளுடைய பிளான் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனுஷனோட பிளான் தான் சொதப்பும், கடவுள் பிளான் சொதப்பாது. என்ன திடீர்னு ஒரு இடத்துல இருந்து நீக்கணும்னு கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பீங்க. நான் ஒன்னே சொல்றேன், நாராயண மந்திரம் நிறைய சொல்லுங்க. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. இந்த மார்கழி மாசத்துல சிவாலயம் காலையில நிறைய போங்க. ஏகாதசி தேதியில நாராயண மந்திரம் சொல்லுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும் குழந்தை. நிச்சயமா மீண்டும் ஒரு நல்ல மாற்றத்தை கடவுளே கொடுப்பார். துகி நதி அப்படிங்கிற ஒரு யூடியூப் தளத்திலேருந்து சொல்லிக்கிறாங்க. Thank you so much அப்படின்ட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. கடவுளுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மலேசியாவிலேருந்து சொல்லிக்கிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு 2025க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், கண்டிப்பா நல்லதே நடக்கும் அப்படின்னு இவ்வளவு நம்பிக்கையோட காயத்ரி சுரேஷ், கரெக்டாக தான் சொல்றேன், காயத்ரி இல்லையே, காயத்ரி ஷூ அப்படின்னா காயத்ரி ஷூவா? ரைட், ஓகே, காயத்ரினே நான் வச்சுக்கிறேன். காயத்ரிமா, கண்டிப்பா நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கும். எக்காரணம் கொண்டும் எந்த விதத்திலையும் குறைவு கிடையாது. தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. விஸ்வநாதன் சார் நன்றி, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ஜோதியம்மா நன்றி, நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். நிச்சயமாக வாக்கு பலிக்கும். மலர்வனன் சார் நிச்சயமாக வாக்கு பலிக்கும், உங்களுடைய வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாராயணன் லவ் ரவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யூடியூப் தளம், அவங்களுக்கு வாழ்த்துக்கள். நடராஜன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும் நிச்சயமா. என்னைக்குமே சசி சார் கண்டிப்பா உங்களுக்கு என்னைக்குமே வாழ்த்துக்கள். என்னைக்குமே உங்களோட லைஃப்ல எனர்ஜெட்டிக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும், நம்பிக்கையோட இருங்க. கோபி சார் நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். அதே மாதிரி ராஜ் கார்த்திக் சார் நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். மோட்டிவேஷன் ஸ்பீச் உங்க சேனல்ல ரொம்ப ஃபாலோ பண்றேன், ரொம்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சிவசங்கர் கண்டிப்பாக மலேசிய முருகனை நீங்க வந்து ப்ரொஃபைல் பிக்சர்ல வச்சிருக்கீங்க, முருகப்பெருமான் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார், நல்லதே நடக்கும். டெய்ஸி சந்தோஷம்மா, நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். Your videos always energy அப்படின்னு போட்டிருக்கீங்க. இந்திரா காந்தி வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும். ரமேஷ் சார் நல்லது, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்னுடைய கணவரை பிரிந்து வைத்து ஆட்டம் போடுறாங்க, என் மாமியார் வீட்டில், நான் அம்மா வீட்டில் இருக்கேன், குழந்தைங்க கிட்ட ஒரு ஃபோன் கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப தன்னுடைய குறைகளை அழகாக சொல்லிக்கிறாங்க. கவலைப்படாதராம்மா, மனைவி குழந்தைங்க குடும்பமாக வாழக்கூடாதுன்னு வாழ விடாமல் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறீங்க. கடவுள் அப்படி நான் கும்பிடுவேன், ஆனால் என் குழந்தைங்க கண் திறந்து பார்க்க மாட்டார். கவலைப்படாதடா கண்ணம்மா, இன்னிலிருந்து உன்னுடைய நிலைக்கு ஒரு மாற்றத்தை இறைவன் ஏற்படுத்துகிறார். யார்? இந்துமதி அம்மா. ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு நம்பிக்கையை கொண்டு வா. உனக்கு என்ன வேணும்? உன் கணவர் உன் குழந்தைங்க உன்கிட்ட மீண்டும் சேரணும், இப்படி ஆசைப்படுறியா? அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லிட்டு சுவாமி இருக்கார், திருச்செங்கோடுல இருக்கார் அர்த்தநாரீஸ்வரர். முடிஞ்ச ஒரு தடவை திருச்செங்கோடு போய் அர்த்தநாரீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணு. அப்படி முடியலன்னா பிரதோஷம் நீ என்ன ஊர்ல இருக்கியோ அந்த ஊர்லயே சிவனை வழிபாடு பண்ணுடா கண்ணம்மா. பிரதோஷத்துல நிச்சயமா உன் குடும்பத்தை சேர்த்து வைப்பாடுறா கண்ணு. நானும் உனக்காக பிரார்த்தனை பண்றேன். இந்த பிரார்த்தனையை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. சிவபெருமான் உங்களுக்கு பிரார்த்தனையை கண்டிப்பாக சேர்த்து வைப்பாரு, நம்பலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தைகள் புரிதல்களோடு எடுத்துரைத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் வனிதா ராமர், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சக்தி ஷாமு ரொம்ப நன்றி, நல்லதே நடக்கும். சுமிதா அம்மா ரொம்ப நல்லதே நடக்கும். வாணி நல்லதே நடக்கும். நந்தகுமார் சார் நல்லதே நடக்கும். மகேஷ்குமார் சார் நல்லதே நடக்கும். கவிதாமா நல்லதே நடக்கும்.
மாலா கதிரேசன், நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். நீங்க சொல்றது கேட்கும்போது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ஆறுதல் மட்டுமில்லை, விரைவில் கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாகும். அனுசாய், நல்லதே நடக்கும். கிருஷ்ணவேணியுமா, நல்லதே நடக்கும். போங்க போங்க, மதியாதவன் வீட்டு மிதியாமல் இருப்பது கோடி புண்ணியம் சொன்னாங்களே, இப்ப நான் என்ன சொல்றது, நல்லது நடக்கும்னா அது நடக்குமே நடக்கும் மட்டுமே சார் அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் கேசி முத்து சொல்லிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமா நல்லது நடக்கும், வாழ்த்துக்கள். சசிகுமார் தேவமணி, நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். சவுந்தரமணி, நல்லதே நடக்கும். ராஜராஜா, நல்லதே நடக்கும். சுரேஷார், நல்லதே நடக்கும். கிருஷ்ணவேணி அம்மா, நல்லதே நடக்கும். நிறைய பேர் எல்லாம் கேட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நிச்சயமா ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் என்று நினைத்தேன், அதற்குள் உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும். நிச்சயமா வசந்தி மணி அவர்களே, நீங்கள் கண்டிப்பாக தொழில் பண்ணுங்க, நிச்சயமா சக்சஸ் ஆவீங்க. உங்க குலதெய்வத்தை நினைச்சு தொழில் ஆரம்பிங்க, கண்டிப்பா முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்க முடியும். Today weather condition this ராசி அப்படின்னு 2025 சைக்ளோன் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஹேமமாலினி, வாழ்த்துக்கள். என்றைக்குமே வந்து சைக்ளோன் உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாதம்மா. ஆமாம், 2024 வீடு கட்டணும் சார், பாதியில் நிற்கிது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கார்த்திக், ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. வீடு கட்டின விஷயத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு, நீங்கள் எப்போ ஆரம்பிச்சிங்களோ அப்படியே நிப்பாட்டிட்டு, திருப்பி ஒரு நாள் ஒரு வீட்டில் பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து வீடு மீண்டும் ஆரம்பிங்க. எந்த இடத்துல நிப்பாட்டிருக்கீங்களோ அது ஒரு சின்னதாக ஒரு பூஜை, ஒரு திருஷ்டி ஒன்று சுற்றி போட்டுட்டு, திருஷ்டி மட்டும் சுற்றி போட்டுட்டு, கொத்தனார் நல்லா ஒரு ராசியான கொத்தனாரை கூப்பிட்டு திருப்பி ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வீடு மீண்டும் ஆரம்பிச்சிடும். முருகன் ஆனால் கூப்பிட்டுங்க, திருச்செந்தூர் முருகன் தான் உங்கள் இடத்துக்கு வருவார். டெஃபினெட்லி நல்லது நடக்கும். கார்த்திக், இந்த வருஷம் 2025 வீடு குடி போயிடுவீங்க, கண்டிப்பாக என்னை கூப்பிடுவீங்க, பத்திரிக்கை வைப்பீங்க, நான் வருவேன். ஆமாம், ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா ஐயா எந்த இயர் நல்லது நடக்கும் அப்படின்னு ரொம்ப கேட்டிருக்காரு. புரியுது கிரிஜாமா, ஓகே கிரிஜா கேட்டிருக்காங்க. இல்லை, கண்டிப்பாக நல்லது இந்த வருஷம் நடக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், போன வருஷம் நல்லது நடந்தனால தான் நம்ம 2025க்குள்ளே போக போகிறோம். நல்லது நடக்கலைன்னா இந்த வருஷம் நம்ம கிளாஸே பண்ண முடியாதுல்ல. ஏதோ நல்லது நடந்திருக்கு, ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலை, அப்படித்தானே? இந்த வருஷம் நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்க போகுது கண்டிப்பாக. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். உண்மையான வரிகள் அப்படின்னு சிவசங்கர் சொல்லிக்கிறாங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தேவியம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தீபாமா அதுவுமா மாறல, ரொம்ப கஷ்டமா லாஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறீங்க. லைஃப் பார்ட்னர் கூட இல்லை, இல்லாமல் மாறணும் ஐயா, உயிர் போகும்போதும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு என்றைக்குமே கவலைப்பட வேண்டாம், நல்லது நடக்கும். தேவியம்மா இடம் வீடு வாங்க முடியுமா? கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த வருஷத்துல வாங்கணும் அப்படின்ற முடிவோட முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. சஷ்டியில விரதம் இருங்க. சஷ்டி பகவான் சஷ்டியில விரதம் இருக்கும்போது வைராக்கியமா நீங்க சில விஷயத்தை அடைய முடியும். கடவுளை எப்படியாவது எங்களை நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எதுவும் குறை கிடையாது, பயப்பட வேணாம். இந்த வருஷத்துல நிறைய நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க. வாழ்த்துக்கள். தேவி பாலா, சாமி வருஷம்தான் கடந்து போகுதுங்க, கஷ்டம் கடந்து போக மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி தேவி பாலா கேட்டிருக்காங்க. கஷ்டங்கிறது எப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்ந்து போயிட்டு இருக்க வரும்போது கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பகவான் ஐடியா கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை. ஃபேஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவோம். வாழ்த்துக்கள். கடவுளே நெக்ஸ்ட் இயர் ஜாபுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு ஹரிணி கேட்டிருக்காங்க. ஹரிணிமா, கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கான பிளானிங்கை பண்ணி படிக்க ஆரம்பிங்க, அதுக்கான பிளானிங் பண்ணுங்கள். டெஃபினெட்லி இந்த வருஷம் உங்களுக்கு மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க, நல்ல பிளான் போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அதே மாதிரி எல்லோரும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக பெற முடியும். அதில் எந்த விதத்திலையும் குறைவு கிடையாது. எந்த விதத்திலையும் தெய்வ பலம் உங்கள் எல்லாருக்குமே பரிபூர்ணமாக இருக்குது. தங்கராஜ் சார் வாழ்த்துக்கள், தங்கப்பாண்டியன் சார் வாழ்த்துக்கள், சண்முக செல்வி வாழ்த்துக்கள், தனப்பிரியாமா வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மிதுன ராசி அவர்கள் அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு கமெண்ட் செக்ஷன்ல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.